இன்றைக்கி kothumai puttu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் கோதுமை மாவை எடுத்துட்டு அதை கடாயில் கொஞ்சம் வறுக்கணும். லைட்டாக சிவப்பு நிறம் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து அதில் கொஞ்சம் வெந்நி வச்சு நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு பிசைஞ்சிக்கணும். puttu பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் உதிரியாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் திருவி வச்சுட்டு puttu குடத்தை நம்ம வந்து அதில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதை வந்து கொதிக்க வைக்கணும். எங்கள் puttu குழல்ல வந்து கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் மாவு அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி நம்ம போட்டு puttu குழலை வந்து ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணிவிட்டு puttu குடத்தில் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணோம்னா நல்லா ஆவி வந்து puttu வந்து ரெடி ஆகும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் நீங்களும். இதுக்கு வந்து அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை குழல்லேருந்து புட்டை எடுத்து நம்ம அது கூட சிறுபயிறு பப்படம் வச்சு சர்வ் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.